வணக்கம். நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் கவியோடு ஜெர்மனிலிருந்து Rajani Anton. நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால். நினைவென்ற ஒன்று இல்லாவிடில் கனவுகளுக்கும் அர்த்தமென்று எதுவுமில்லை. நினைவென்ற ஒன்று இல்லாவிடில் கனவுகளுக்கும் அர்த்தமென்று எதுவுமில்லை. கனவு காண்பதும் கற்பனையில் மிதப்பதும் கனவாகிட, நினைவு மட்டுமே நமக்காகிட, நடப்பதும் விடுவதும் ஆண்டவன் செயலே. கனவு காண்பதும் கற்பனையில் மிதப்பதும் கனவாகிட, நினைவு மட்டுமே நமக்காகிட, நடப்பதும் விடுவதும் ஆண்டவன் செயலே. நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் அதிசயமே அதிசயந்தான், ஆச்சரியம் பூச்சொரிய ஆகாயம் குடைவிரிக்கும். நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் அதிசயமே அதிசயந்தான், ஆச்சரியம் பூச்சொரிய ஆகாயம் குடைவிரிக்கும். எண்ணங்கள் சிறகடிக்க ஏற்றங்கள் வலுவாக வண்ணங்களால் வாழ்வு வளம் கொளிக்க. எண்ணங்கள் சிறகடிக்க ஏற்றங்கள் வலுவாக வண்ணங்களால் வாழ்வு வளம் கொளிக்க. நினைப்பதெல்லாம் நிகழ்ந்துவிட்டால் வாழ்க்கை பாதையும் மாறிட வாழ்வே சொர்க்கமாகி வெனப்பாகுமே. நினைப்பதெல்லாம் நிகழ்ந்துவிட்டால் வாழ்க்கை பாதையும் மாறிட வாழ்வே சொர்க்கமாகி வெனப்பாகுமே. நிறைவேறா ஆசைகளும் நிறைவேறும், கரைபடிந்த மனசுகளும் கலகலக்கும், நித்திலமும் புத்தொழிலை பெற்றிடும். நிறைவேறா ஆசைகளும் நிறைவேறும், கரைபடிந்த மனசுகளும் கலகலக்கும், நித்திலமும் புத்தொழிலை பெற்றிடும். நீல வானத்தையும் தொட்டிடலாம், கால நதியினிலும் நீந்திடலாம், நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால். நீல வானத்தையும் தொட்டிடலாம், கால நதியினிலும் நீந்திடலாம், நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால். நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால். நன்றி, வணக்கம்.